கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணியான் நல்லநிலை பதத்தில் நாடிக் கொள்ளணும் அருணாச்சலா, நோக்கிய கருதுமை தாக்கிய பக்குவமாக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போடும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இப்போது சமீபமாக இந்த திருவண்ணாமலை நிலச்சரிவு ஏற்பட்ட பொழுதோ இந்த குகை நமசிவாயர் மண்டபமும் சரிஞ்சு விழுந்தது இல்லையா? அதை ரெண்டும் மழையில் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஆன்மீக சம்பந்தமாக சில பேர் வந்து போட்ட பதிவுகளில் என்ன சொல்லியிருந்தா அப்படின்னாக்க, திருவண்ணாமலை புராணத்தில் வந்து குகை நமசிவாயர் வந்து ஒரு சாபம் விட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தா. I think 2-3 வீடியோஸில் வந்திருந்தது. இதில் ஆச்சரியமாக ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஒரு அம்மா வந்து இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே குகை நமசிவாயர் கோவில்லையே ஒரு 3 வாரம் முன்னாடியே அந்த எதேச்சியாக அந்த அம்மா வந்து இந்த குகை நமசிவாயர் சரித்திரத்தை சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு சாபம் அவர் விட்டார் அருணாச்சலத்தில் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தா. ஏன்னா நான் ரமணர் இதில் இருந்து டேவிட் காட்மேனோட இந்த லிட்ரேச்சர் இந்த இதெல்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணி, ஏன்னா டேவிட் காட்மேன் தமிழ் இதில் நிறைய ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்கார். குகை நமசிவாயர் பற்றி, குரு நமசிவாயரை பற்றி நிறையா பப்ளிஷ் பண்ணியிருக்கார் அவர், ஈசான்ய தேசிகரை பற்றி எல்லாம். அதனால் வந்து இது எனக்கு வந்து முன்னாடி படித்த ஞாபகம் குகை நமசிவாயரோட வரலாறு டேவிட் காட்மேனோட வெப்சைட்டில். அதனால் திருப்பி போய் படித்தேன். என்ன சாபம் குகை நமசிவாயர் விட்டார், நிஜமாவே அப்படி ஒரு திருவண்ணாமலைக்கு ஏதாவது ஒரு சாபம் வந்து அவர் விட்டிருந்தாரா, அதனால இந்த நிலச்சரிவு அப்படின்னு அவ சொல்கிறதுல ஏதாவது உண்மை இருக்கா, எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். டேவிட் காட்மேன் பற்றி தெரியாதவாளுக்கு குவிக் இன்ட்ரொடக்ஷன். அவர் வந்து ரமண மகரிஷியுடைய வாழ்க்கையில் அவர், அதாவது ரமண மகரிஷிக்கு அப்புறம் தான், அதாவது 1972 வந்தால் கூட ரமண மகரிஷியுடைய வாழ்க்கையில் நடந்த அவர் டிவோட்டீஸோட இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் 3 வால்யூம் பவர் ஆஃப் பிரசன்ஸ் போட்டிருக்கார். அதை தவிர வந்து உபதேச உந்தியார், பி ஆசிவார்னு நான்யாரோட டீச்சிங்ஸ், அதை தவிர குருவாச்சக்க கோயை மொழிபெயர்த்திருக்கார், பதமாலையை மொழிபெயர்த்திருக்கார். ஒரு ரமண மகரிஷி லிட்ரேச்சர், அண்ணாமலை சுவாமி, லக்ஷ்மண சுவாமி, சாரதாம்மா, பாப்பாஜி, ரமண மகரிஷியோட டிவோட்டீஸ் அவளை பற்றி எழுதியிருக்கார். திருவண்ணாமலையில், ஆஸ்திரேலியாவில் மாறி மாறி இருப்பார். இப்போ இந்த குகை நமசிவாயரோட வரலாறு என்ன அப்படின்னா, அதில் அந்த சாபம்ங்கிற மாதிரி 2 இன்சிடெண்ட் வருது உண்மைதான். ஆனால் ரெண்டுத்துலேயுமே வந்து அண்ணாமலையை வந்து அவர் சாபம்லாம் விடலை அருணாச்சலத்துக்கெலாம். என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். குகை நமசிவாயரோட சரித்திரத்தையும் நம்ம தெரிஞ்சுப்போம் இதில், ஏன்னா அது ரொம்ப முக்கியம். குகை நமசிவாயர் அப்படிங்கிறவர் வந்து வீரசைவ சித்தாந்தத்தை சேர்ந்தவர். அவரோட குரு சிவானந்த தேசிகர். சுருக்கமாக சொல்லணும்னா 1420 இல்லை 1520 டைம் பீரியடில் 16th செஞ்சுரியில் அவர் வந்து கர்நாடக தேசத்தில் தான் இருந்தார். அங்கேருந்து ஸ்ரீசைலத்தில் போய் தன்னோட குருவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார் சிவானந்த தேசிகருக்கு. அப்போவே இவர் வந்து சிவபக்தியினாலையும் யோக சாதனையினாலையும் பெரிய யோகீஸ்வரராக குகை நமசிவாயரே இருக்கார். அப்போ சிவபெருமான் மல்லிகார்ஜுன சுவாமியை வேண்டின்னு இருக்கும் பொழுது அந்த மல்லிகார்ஜுனர் வந்து நாங்கள் அருணாச்சலத்தில் இருக்கோம், நீ அங்கே வந்து பரப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த கனவை வந்து சிவானந்த தேசிகர்கிட்ட சொல்லி குருட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அண்ணாமலைக்கு வரார். வர வழியில் என்ன ஆகுது, ஒரு வீட்டில் வந்து கல்யாணம் நடக்க போகிறது. மாப்பிள்ளை எல்லாரையும் மாப்பிள்ளை இழுப்பு அப்போ தான் வருது. இவர் வந்து உட்காந்துட்டு இருக்கார். சரி, சாது மாதிரி இருக்காரு, விபூதியெலாம் கையை வச்சுட்டோன்னே எல்லாரும் அந்த கல்யாணத்துக்கு வரவாலாம் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறா இவர்கிட்ட. இவரெல்லாம் விபூதியெல்லாம் கொடுக்குறார். கொடுத்து அந்தண்ட போகும்போதே இந்த வீடு வந்து ஒரு ஃபயர் ஆகி அந்த மாப்பிள்ளையிலேருந்து எல்லாருமே போயிடுறா. அப்போ வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப இவரை வந்து எல்லாரும் நிந்தனை பண்ண ஆரம்பிச்சிடுறா. இவர்கிட்ட இது விபூதி வாங்கிட்டோம் பஸ்மமாக ஆக்கிவிட்டார் அப்படின்னு. அவருக்கு வந்து ஒரே தாபம், நம் விபூதியோட மகிமையை அப்படி சொல்கிறாளேன்னு சொல்லிட்டோம். அவர் வந்து சிவபெருமானை வேண்டிண்டு மிராக்கிள் நடத்தணும்னு வேண்டிக்கிறார். அப்போ வந்து என்ன ஆகுதுனாக்கா அந்த வீடும் அந்த மாப்பிள்ளை கல்யாண மாப்பிள்ளை எல்லாரும் உயிர் பிச்சு வர்றதுனால அந்த ஊரில் இருக்கிறவாளாம் நமஸ்காரம் பண்ணுறா. அப்போ திருவண்ணாமலையில் இனிமேல் நம்ம வந்து எந்த வீட்லேயும் தங்கல்லாம் கூடாது, மண்டபங்கள்லாம் தங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வரார் திருவண்ணாமலைக்கு. திருவண்ணாமலையில் முதல்ல வந்து இப்போ இருக்கிற குகை நமசிவாயர் அந்த டெம்பிள் இல்லாமல் அண்ணாமலையார் கோவில் வளாகத்திலே தான் அவர் தங்கின்னு இருக்கார். அப்போது தங்கின்னு இருக்கும் பொழுது அப்போ இதெல்லாம் வல்லாள மகாராஜாக்கு அப்புறம் வருது காலம். அப்போ வந்து ஏன்னா அருணகிரி இதுலேயே வந்து கிளிகோபுரம்லாம் இருக்கு இல்லையா, அருணகிரிநாதரோட இதுலேயே இவரோட டைமு கிட்டத்தட்ட அந்த அதே டைம் தான். அப்போ வந்து அவர் வந்து அண்ணாமலையாரோட கோவிலில் இருக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்க அவரோட வீரசைவ சித்தாந்தப்படி அவள் லிங்காயத்துன்னு அந்த லிங்கம் போட்டுருப்பா. அவள் சிவயோகி ஆனதுனால கோவிலுக்குள்ளே போய் வழிபடக்கூடாதுன்னு அவளுக்கு ஏதோ ஒரு முறை இருக்குது, அதில் ஒரு பிரான்ச் போல இருக்குது. அப்போது வந்து இவர் வந்து அப்படி வெளியில் நின்றுட்டு அப்படி கொஞ்சம் அந்த முத்திரை மாதிரி பண்ணுவாள், முத்திரை மாதிரி பண்ணி வேண்டிக்கிறார் சுவாமியை அருணாச்சலேஸ்வரரை. அதை பார்த்துட்டு சிவாக்கார யோகிங்கிறவர் தான் வந்து இந்த கரும்பு can stick இருக்கு பாருங்க, அதனால அடிக்கிறார் இவரை. நீ ஏதோ அவமரியாதை பண்ணுறேன்னு நினச்சினேன்னா டெய்லி வர உள்ளே போக மாட்டேங்கிற, இந்த மாதிரி ஏதோ முத்ரா மாதிரி பண்ணிட்டு போகிற, என்னமோ ஜாடை காமிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறார். அதை அடித்தது யாருன்னா சிவாக்கார யோகின்னு ஒருத்தர் தான் அடித்தார். இதெல்லாம் என்ன பிரமாணம் டேவிட் காட்மேனுக்குன்னா புலவர் பெரும் புராணம்னு ஒன்று, அதுக்கப்புறம் சிவானந்த தேசிகரோட டிசைபிள் ஆறுமுக சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார். எல்லா இதுலேயும் லிட்ரேச்சர்லாம் இதெல்லாம் இருக்குது. அதுலேருந்து தான் டேவிட் காட்மேன் இதெல்லாம் தொகுத்துருக்கார். ஸோ அந்த அம்மா அந்த 3 வாரம் முன்னாடி இந்த நிலச்சரிவுக்கு 3 வாரம் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருந்தால அதில் வந்து அண்ணாமலையாரே சுகர் கேனில் அடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தா. அந்த மாதிரி இல்லை, எனக்கு தெரிஞ்சு டேவிட் காட்மேனோட வெப்சைட் லிங்க் வேணால் தரேன். அது வந்து சிவாக்கார யோகின்னு ஒருத்தர் தான் அந்த மாதிரி அடித்தார். ஆனால் அவரும் வந்து தன்னோட தவறை உணர்ந்துண்டு, ஏன்னா இவர் பெரிய யோகீஸ்வரர் இருக்காருன்னு உடனே நமஸ்காரம் பண்ணுறார். அப்போ வந்து இவர் ஒரு விஷனில் வந்து சிவானந்த தேசிகர் வந்து நீ கோவிலுக்குள்ளே போகாமல் எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் யாரோ தப்பு தப்பாக நினச்சிக்கிறா அப்படின்னு குரு வந்து விஷனில் வந்து குகை நமசிவாயருக்கு வந்து தன்னோட டிசைபிள்ஸோட அவர் குரு உள்ளே போகிறார், இவரும் உள்ளே போகிறார். உள்ளே போய் அண்ணாமலையாரோட லிங்கத்தை வந்து வழிபடும் பொழுது குரு மறைஞ்சு போய்டுறார். அப்போ அதுலேருந்து வந்து இவர் ரெகுலராக கோவிலுக்கு போயிட்டு அருணகிரி அந்தாதி பாடுறார். இவர் 100 பாடல். அப்படி இருக்கிறவர் எப்படி அண்ணாமலையாரை சபிப்பார்? அப்படி கிடையாது. அருணகிரி அந்தாதியும் பாடுறார். அப்போ இந்த சாபம் அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மலையில் போய் நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு, மலையே அருணாச்சலம் தான், நீ மலையில் போய் இருன்னு அண்ணாமலையார் ஆக்கியை கொடுத்ததுக்கப்புறம் தான் இவர் வந்து இந்த ஈஸ்டர்ன் ஸ்லோப் ஆஃப் the ஹில்லில் விருபாக்ஷா கேவுக்கு கீழே ஒரு அந்த குகையில் வந்து இருக்கார். அதுதான் இப்போ குகை நமசிவாய டெம்பிளாக இருக்குது. அங்கே தான் அந்த ஓலைச்சுவடி அவரோட வேர்ஷன்ஸ்லாம் இருந்தது. 1980s என்னாச்சுனாக்க அந்த ஓலைச்சுவடிலாம் காணாமல் போயிடுது. ஆனால் ஆச்சரியமாக என்னென்னா, நம்ம ரமண பகவான் வந்து 1900ல் கொஞ்ச நாள் குகை நமசிவாயர் மண்டபத்தில் தங்கி இருக்கும் பொழுதோ அந்த மேனுஸ்கிரிப்ட்ஸ் எல்லாத்தையும் அந்த அந்த பாம் லீஃப்லேருந்து ஓலைச்சுவடிலேருந்து எடுத்து பகவான் நோட்ஸ் எழுதினார் பேப்பரில். இப்போ அதுதான் அருணகிரி அந்தாதி எடிஷனாக வந்துன்னு இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரையும். ஏன்னா டேவிட் காட்மேன் வந்து இதை வந்து ஓலைச்சுவடி எடிஷனோட கம்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த குகை நமசிவாயர் கோவில் மெயின்டைன் பண்ணுற ட்ரஸ்டீஸ்ட்டை போய் கேட்கும் பொழுது அவள் சொன்னால் அந்த ஓலைச்சுவடிலாம் இப்போ காணாமல் போயிடுத்துன்னு. அப்போ the only surviving source of Arunagiri Anthathi வந்து ரமண மகரிஷிகள் எழுதினது தான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்கா, இப்படியே இருந்துன்னு இருக்கும்பொழுது அண்ணாமலையார் வந்து அந்த கேவுக்கு வர சொல்லிடுறார் இல்லையா? அப்போ வந்து இவர் ஈஸ்டர்ன் ஸ்லோப்பில் அந்த குகை நமசிவாயர் இப்போ இருக்கிற அந்த டெம்பிள் அந்த இடத்துல அவர் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுதோ அங்கே வந்து முதல் நாள் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஆடு மேய்க்கிற இடையர் வரார். அவர் வந்து அந்த ஆடை வந்து பாம்பு கடிச்சிடுறது. அப்போ அவர் மேலே இறக்கப்பட்டு, நீ இதை விட்டுட்டு போப்பா இந்த ஆடை, எனக்கு இதுதான் சர்வைவிங், எனக்கு சோர்ஸே இதுதான், இந்த ஆடு வேறு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார் அந்த ஆடு மேய்க்கிறவர். சரி நீ இந்த ஆடை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிறார். இவர் விட்டுட்டு சரி என்ன பண்ண போகிறார் சுவாமின்னு அடுத்த நாள் வரார். அடுத்த நாள் வந்து பார்த்தாக்கா அந்த ஆடு குட்டி ஈன்று இருக்கு. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இவர் நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறார். அப்போ அந்த ஊர் முழுக்க குகை நமசிவாயரோட பெருமை பரவுறது. அப்போ தான் வந்து சில பசங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இந்த துணியெல்லாம் நெசவு பண்ணுறாவா அவங்க அந்த அந்த தொழில் பண்ணுற அந்த பசங்க வந்து விளையாட்டுக்கு என்ன பண்ணுறா அப்படின்னாக்க, இவர்கிட்ட வந்து நான் வந்து எப்படி இந்த ஆடு இதுவான மாதிரி தன்னோட ஃப்ரெண்டு ஒன் ஆஃப் the ஃப்ரெண்ட்ஸை வந்து போயிட்டா மாதிரி நடிக்கிறா. அவன் போகல, சும்மா நடிச்சுட்டு என் ஃப்ரெண்டை காப்பாற்றுங்க, என் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்போ அவர் ஞான திருஷ்டியில் பார்த்துட்டு போனது போனதாகவே இருக்கட்டும்னு சொல்லிடுறார். அப்போ வந்து அந்த ஃப்ரெண்ட் நிஜமாவே செத்து போய்ட்றான். அந்த கோவத்தில் அப்போ வந்து இந்த கொல்லர் காணா ஊர் இப்போ ஏதோ ஒன்று ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கிறது டேவிட் காட்மன் அக்னாலேஜ் பண்ணுறார். ஆனால் அந்த கடைசி லைனில் வந்து இந்த அருணாச்சல மலை வந்து என்றைக்கும் அழியாத அண்ணாமலை அப்படின்னு மாற்றிடுறார் அவரே. ஏன்னா அண்ணாமலையை வந்து அவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே சிவபெருமான் வரார். அருணாச்சலேஸ்வரர் வந்து காமிக்கும்போது, விஷனில் காமிக்கும்போது அவரோட சிவபக்தினால அதை மாற்றிடுறார் அந்த லைனை குகை நமசிவாயர். அப்படி ஒரு பாடல் இருக்குது. அதோட தமிழ் வெர்ஷன்லாம் எனக்கு ஃபுல்லாலாம் தெரியல. என்கிட்ட ஒரு புஸ்தகம் இருக்குது, அது பெங்களூரில் இருக்குது, அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடல் இருக்கான்னு தெரியல. அருணகிரி அந்தாதி தான் அதில் இருக்குது. இது வந்து ஒரு தனி பாடலாக அவர் எழுதின மாதிரி கொல்லாவூர். அது வந்து டேவிட் காட்மனோட வெப்சைட்டில் 4 பேஜில் இந்த பாடோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனும் இருக்குது. அதை போய் நீங்கள் பாருங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் அப்படிலாம் அண்ணாமலையாருக்கெல்லாம் சாபம்லாம் உடலை அண்ணாமலைக்கெல்லாம். ஸோ இப்போ அந்த குகை நமசிவாயரோட செவுரு வந்து அது இடிஞ்சு, குகை நமசிவாயர் கோவிலோட அந்த செவுரு தான் இப்போ இடிஞ்சு விழுந்திருக்கு. ஏன் இந்த இது வந்து கொஞ்சம் இந்த வியூஸ் நிறையா போயின்னு இருக்கு வைரலாக, இதை ஏன் நிறைய பேர் பார்க்குறான்னா, அந்த அம்மா வந்து ஒரு 3 வாரம் முன்னாடியே அந்த கோவிலில் அந்த அம்மா பக்தியோடு தான் அவள் வந்து அந்த புராணத்தை சொல்லும்போது இப்படி ஒரு டைட்டில் போட்டு சொல்லியிருக்கா அந்த அம்மா, திருவண்ணாமலையில் வந்து குகை நமசிவாய சாபம் இருக்குன்னு. அது வந்து இப்போது இந்த மாதிரி நடந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ ரொம்ப கேட்ச் ஆகி அதுக்கப்புறம் நிறைய பேர் அதை ஒட்டியே பேசினதுனால டேவிட் காட்மேனோட authentic literature, Tamil literature, Ramanar literature, Ramanasramam 1980s library ஆர்கைவ்ஸ்லேருந்து உங்களுக்கு இதை நான் கொடுத்துருக்கேன். ஃபார் ஃபர்தர் ரீடிங் நீங்கள் வந்து davidgodman.orgல போய் இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் பார்க்கலாம். இதை தவிர இன்னும் விருபாட்ச தேவரை பற்றி, அவர் வந்து எப்படி அந்த விருபாக்ஷா கேவில் அவரோட சரீரமே எப்படி விபூதி சரீரமாக மாறித்துன்னு இப்போவுமே நீங்கள் விருபாக்ஷா கேவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த லிங்கத்தை தொட்டால் பிரு பிரு பிருன்னு வைப்ரேஷன் இருக்கும். ஏன்னா அது வந்து அவரோட சரீரமே அப்படியே விபூதியாக மாறின இடம் அந்த விருபாக்ஷா கேவ். விருபாக்ஷ தேவர்னு ஒரு இவர் இருந்தார். இது ரமணர் சொல்லியிருக்கார், இந்த விருபாட்ச தேவரும் குகை நமசிவாயரும் பரிச்சயமானவா அப்படின்னு சொல்லியிருக்கார். குகை நமசிவாயரோட டிசைபிள் தான் குரு நமசிவாயர். குரு நமசிவாயர் அருணாச்சலத்துலேருந்து அதுக்கப்புறம் சிதம்பரத்துக்கு போகிறார். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டேவிட் காட்மேன் சொல்லியிருக்கார். இதில் வந்து படையெடுப்பு நடந்த பொழுது குகை நமசிவாயர் வந்து எப்படி அண்ணாமலையார் கோவிலில் இருக்கிற இதெல்லாம் காப்பாற்றினார், அதை பற்றி வருது. அப்புறம் ஒரு ராஜா ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ராஜாவை வந்து அவனுக்கு சிக்ஷிக்க வந்து இவர் வந்து அந்த ராஜாவை வந்து இந்த ஊர்லேருந்து திருவண்ணாமலையிலேருந்து விரட்டி விட்டு திருவண்ணாமலை மக்கள்லாம் சந்தோஷம் அடைஞ்சா அப்படிங்கிற மாதிரியான 2 ஹிஸ்ட்ரியும் அந்த டேவிட் காட்மேனோட 4 பேஜ் ஆர்டிக்கிள் இருக்குது. நீங்கள் போய் பாருங்க, davidgodman.org. நான் முடிஞ்சால் அதை லிங்க் அதில் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா குகை நமசிவாயர்லாம் சோனேசன் அந்த நான் படிப்பேன் ரெகுலராக. இப்போ புக்கு என்கிட்ட இல்லை, இங்கே இப்போ நான் எடுத்துன்னு வரல. இல்லை நான் இப்போ ஷிஃப்டிங் வேறு நான் பண்ணுறேன். அங்கே பெங்களூரில் இருக்கான்னு தெரியல. இப்போ இங்கேயே நான் வேறு ஒரு இடத்துக்கு ரூமுக்கு போகிறேன். அதில் வேணால் நான் அங்கே அந்த ரூமில் இருக்க அந்த புஸ்தகம் நான் எடுத்துன்னு வரலன்னு நினைக்கிறேன். இருந்தால் நான் அதை படித்து காமிக்கிறேன். அவருக்கு ரொம்ப டிவோஷன் உண்டு அண்ணாமலையார் மேலே, அருணாச்சலம் மேலே. நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவார் கண்டிப்பாக குகை நமசிவாயர். அவர் எங்கேயும் போல அருணாச்சலத்தில் தான் இருக்கார். அருணாச்சலமும் என்போலும் தீனர இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா அப்படின்னு நம்ம ரமண பகவான் பாடியிருக்கார். என்னாலும் நீ வாழ்ந்து அருள் அருணாச்சலான்னு பாடியிருக்கார்.
நின் அருள் வாழ்க அப்படின்னு. அதனால அண்ணாமலை என்றைக்குமே பிரத்யக்ஷமாக இந்த கல்பாந்திரம் சிருஷ்டி இருக்கிற மட்டும் இருந்து நம்மளெல்லாம் வந்து அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த இதை பூர்த்தி பண்ணிக்கிறேன். குகை நமசிவாயர் இதை பற்றி. கேளாதளிக்கு முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிகணையார் நல்நிலை பதத்தில் நாடிற்குள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கி நீ ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர் என்புரகாத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.